Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நிரல் விவரங்கள் இதோ. வைகாசி ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் யாகசாலை முகூர்த்த கால் நிர்மாணம். ஆனி இருபத்தி ஆறு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் காலை ஒன்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் யாகசாலை பூஜைகள் ஆரம்பம். மாலை ஐந்து மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் யாகசாலை பூஜைகள். ஆனி இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு ஐந்து மணிக்குள் யாகசாலை பூஜைகள். மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் யாகசாலை பூஜைகள். ஆனி இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் யாகசாலை பூஜைகள். மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் யாகசாலை பூஜைகள் நடைபெறும். ஆனி ஆனி இருபத்தி ஒன்பது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் யாகசாலை பூஜைகள். மாலை நான்கு இருபது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் யாகசாலை பூஜைகள் நடைபெறும். ஆனி முப்பதாம் தேதி பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி முதல் ஆறு பத்து மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.